உங்களுக்கு ஒரு குறிக்கோள் இருந்து பல வேலைகளுக்கு மத்தியில அந்த குறிக்கோளை அடைய முடியாம நீங்க இருக்கீங்கன்னா இந்த காணொளி உங்களுக்கானது. வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. இந்த சேனல்ல ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு புத்தகத்தை ரிவ்யூ பண்ணி பிராக்டிக்கலா அதை உங்க வாழ்க்கையில எப்படி செயல்படுத்துறதுங்கிறதையும் சேர்த்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். குட்டி குட்டி எக்ஸாம்பிள்ஸோட கதைகளோட. உங்களுக்கு இது பிடிக்கும்னா என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற புத்தகம் the one thing for extraordinary results, சிறந்த முடிவுகளை நோக்கி ஒரே ஒரு விஷயம். இது ரெண்டு ஆத்தர் சேர்ந்து எழுதியிருக்காங்க. ஒருத்தர் பேரு கேரி கெல்லர், இன்னொருத்தர் ஜே பாப்பசன். இந்த புத்தகம் நிறைய பிராக்டிக்கலான விஷயங்கள் சொல்லி தருது. அதையெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லிடுறேன். ஒரு நாள் ஒரு ஊர்ல துப்பாக்கி சுடுற போட்டி ஒண்ணு நடந்துச்சு. அதுல ஒருத்தர் பத்து முறை துப்பாக்கி சுட்டாரு. இன்னொருத்தர் ஒரே ஒரு முறை மட்டும்தான் துப்பாக்கி சுட்டாரு. ஆனா பரிசு கிடைச்சது ஒரு முறை சுட்டவருக்கு. உடனே பத்து முறை சுட்டவருக்கு கோபம் வந்துருச்சு. போட்டி நடத்தினவர்கிட்ட போய் சண்டை போட்டாரு. என்ன இது, நான் தானே அதிக தடவை சுட்டேன், எனக்கு தானே பரிசு தரணும், ஏன் அவனுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு. அதுக்கு போட்டி நடத்தினவர் சொன்னாராம், அப்பா நீ பத்து தடவை சுட்டாலும் மையப்புள்ளிய சுத்தி இருக்கிற வட்டத்தை தான் சுட்டிய ஒழிய டார்கெட்டை மையப்புள்ளிய சுடல. ஆனா அவன் ஒரே ஒரு முறை சுட்டாலும் மையப்புள்ளியிலேயே சுட்டான், அதனால அவனுக்கு தான் பரிசு அப்படின்னு. இது போலத்தான் நீங்களும் நானும் ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் வேலை பார்க்கிறோம் அப்படிங்கறது முக்கியம் இல்ல, அதுல எத்தனை வேலைகள் நம்ம குறிக்கோளை நோக்கி இருக்குங்கிறது தான் முக்கியமே. அதனாலதான் இந்த புத்தகம் சொல்லுது, நம்ம எல்லாருமே ஒரு ஸ்டாம்ப் மாதிரி இருக்கணுமா. ஏன் தெரியுமா? ஒரு தபால் தலை ஒரு கடிதத்தை எங்க கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்க கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் கடிதத்தோடையே தான் ஒட்டிட்டு இருக்கும். அது மாதிரி நீங்களும் நானும் நம்ம குறிக்கோள் எதுவோ அதை அடையிற வரைக்கும் அது தொடர்பான வேலைகள்ல தான் ஒட்டிட்டு இருக்கணும். டிஸ்ட்ராக்ட் ஆகி வேற எதையாவது செய்ய ஆரம்பிச்சோம்னா ஸ்டாம்ப் நீக்கப்பட்ட ஒரு செல்லா கடிதம் மாதிரி ஆகிடும் நம்ம நிலைமை. சோ எப்படி ஒரே விஷயத்த கையில எடுத்துக்கிட்டு அதை செஞ்சு முடிக்கிறதுங்கிறதுக்கான டிப்ஸை நான் வெறும் நாலே ஸ்டெப்ல பிராக்டிக்கலா எப்படி பண்றதுன்னு உங்களுக்கு சொல்லி தந்துடுறேன். ஸ்டெப் ஒன், முதல்ல உங்க குறிக்கோளையும் அது சார்ந்த வேலைகளையும் மட்டும் உங்க ஃபோக்கஸ்குள்ள கொண்டு வாங்க. பொதுவா இந்த துப்பாக்கியில குறி பார்க்கும் போது இப்படி பண்ணுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த டார்கெட்டுக்கு சுத்தி இருக்கிற இடங்களை அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்க்கு கொண்டு வருவாங்க. அது எல்லாம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்ல போயிருச்சுன்னா நம்ம கண்ணுக்கு நம்ம டார்கெட் மட்டும்தான் தெரியும். டார்கெட்டை ஹிட் பண்ற வாய்ப்பு அதிகமாகும். அது மாதிரி உங்க குறிக்கோளுக்கு எந்த வேலைகள் எல்லாம் உதவுமோ அதை மட்டும் ஃபோக்கஸ்ல வச்சுக்கோங்க.
எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனா fitness activities, sports strategy learning, பயிற்சிகள், நெட்வொர்க்கிங், ஸ்பான்சர் சர்ச் பண்றது, ஆரோக்கியமான உணவுல கான்சென்ட்ரேட் பண்றது, இது ரிலேட்டடா இருக்கிற ஆக்டிவிட்டிஸை மட்டும்தான் நீங்க ப்ரையாரிட்டி கொடுத்து பார்க்கணும். இந்த மாதிரி நமது குறிக்கோளை நோக்கிய அந்த சில செயல்களை மட்டும் ஒரு ஃபோக்கஸ்குள்ள கொண்டு வர்றது தான் ஒரு விஷயத்தை கையில எடுத்து ஒழுங்கா செய்யறதுக்கான முதல் படிநிலை. ஸ்டெப் டூ, டைம் பிளாக்கிங், நேரம் ஒதுக்குதல். ஒரு நாள்ல சில குறிப்பிட்ட மணி நேரங்களை மட்டும் உங்க குறிக்கோள் சார்ந்த செயல்பாடுகளுக்காக நீங்க ஒதுக்குறது. அந்த நேரத்துக்கு என்ன தடை வந்தாலும் சரி, அதை மீறி குறிக்கோள் சார்ந்த செயலை மட்டும் செய்யறது. ரொம்ப ரேரா வேற ஒரு முக்கியமான வேலை வரும்போது முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு விஷயம் பண்ணுங்க. ஒன்னு, ஒரு பேக்கப் டைம் மாதிரி பயன்படுத்துங்க, அல்லது நீங்க பிளாக் பண்ணின டைமை ரீஅரேஞ்ச் பண்றது பெட்டர். உதாரணத்துக்கு சாயங்காலம் அஞ்சுல இருந்து ஆறு மணி வரைக்கும் உங்க கோலுக்காக நீங்க பிளாக் பண்ணி வச்சிருக்கீங்க. ஆனா உங்க ஆபீஸ்ல அதே நேரத்துல வாரத்துக்கு ரெண்டு நாள் மீட்டிங் போட்டுடுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பிளாக் பண்ண டைமை ரீஅரேஞ்ச் பண்றது பெட்டர். இப்போ ஃபோக்கஸ் பண்ணியாச்சு, டைம் பிளாக் பண்ணியாச்சு. இனி அடுத்து ஸ்டெப் த்ரீ, லாகிங். ஒரு டைரி எடுத்து அந்த டைரியில வாரத்துடைய ஒவ்வொரு நாளையும் எழுதி, நீங்க பிளாக் பண்ணின நேரத்தையும் எழுதி, அந்த நேரத்துல நீங்க என்ன ஆக்டிவிட்டி செஞ்சீங்கிறதையும் எழுதிக்கிட்டே வர்றது பேரு தான் லாகிங். என்னடா இது சின்ன பிள்ளைத்தனமா இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? அப்படி இல்லைங்க. சில நேரம் நம்ம செய்யற இந்த மாதிரி சின்ன பிள்ளைத்தனமான காரியங்கள் தான் நம்ம சக்சஸ்க்கே காரணமா இருக்கும். அதுல ஒண்ணுதான் இந்த லாகிங். இது எமோஷனலாவும் சரி, பிராக்டிக்கலாவும் சரி, உங்களை உங்க கோலை நோக்கி நகர்த்திட்டே வரும். ஸோ மறக்காம ஒரு நோட்டை வாங்குங்க, இந்த லாகை கிரியேட் பண்ணுங்க. Step four, commitment. இந்த ஃபோக்கஸை, டைம் பிளாக்கிங்கை, லாகிங்கை நீங்க ஃபாலோ பண்ணும்போது உங்ககிட்ட நீங்க மூணு கமிட்மெண்ட்ஸை கிரியேட் பண்ணிக்கணும். நம்பர் ஒன், நான் எதை செஞ்சாலும் பெஸ்டா தான் செய்வேன். நான் பிளாக் பண்ணி வச்சிருக்கிற டைம்ல நான் செய்யற அந்த ஒரு செயலை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பெஸ்டா செய்வேன் அப்படிங்கிற கமிட்மெண்ட். செகண்ட் கமிட்மெண்ட், ஏற்கனவே எது உங்களுக்கு வருதோ அதையும் தாண்டி ஒரு படிக்கு அதிகமா கத்துக்கிட்டு அதிகமா எஃபிஷியன்டா ஒரு டாஸ்கை பண்றது. Because சில நேரம் நீங்க பிளாக் பண்றதுக்குன்னு கிடைக்கிற டைமே கம்மியா தான் இருக்கும். அந்த கம்மியான டைம்ல ஹை எஃபிஷியன்சி காட்டணும்னா உங்களுக்கு வராததையும் கூட கொஞ்சம் லேர்ன் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாக்குறது தான் கை கொடுக்கும். தேர்ட் கமிட்மெண்ட், உங்க குறிக்கோளுக்கு நீங்க தான் பொறுப்பாளி, உங்க வாழ்க்கைக்கு நீங்க தான் பொறுப்பாளி அப்படிங்கிறத உணர்றது. அதை உணர்ந்தாதான் சுத்தி ஆயிரம் விஷயம் நடந்தாலும் அந்த ஆயிரத்துக்கு மேலையும் பழிய போடாம நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதையாவது பண்ணணுங்கிற உணர்வு நமக்கு வரும். ஆக இந்த நாலு ஸ்டெப்ஸையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபோக்கஸ் பண்ணுங்க, டைம் பிளாக் பண்ணுங்க, பிளாக் பண்ற டைம்ல என்ன பண்றீங்கிறத லாக் பண்ணுங்க, அதாவது எழுதி வைங்க, கமிட்டடா இருங்க. இப்போ உங்கள ஒரு சிலர் யோசிக்கலாம், நீ பாட்டுக்கு சொல்லிட்டு போயிருவ, பிராக்டிக்கலா செய்யும் போது என்னெல்லாம் கஷ்டம் இருக்கு தெரியுமா அப்படின்னு. கரெக்ட் தான், இங்க நிறைய பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் இருக்கு. ஆனா அதுக்கு அடிப்படையில நம்ம நம்புற ஆறு விஷயங்கள் தான் காரணம்னு சொல்லுது இந்த புத்தகம். அந்த ஆறு என்னன்னு இப்ப பார்க்கலாமா? ஒன்று, எல்லாமே முக்கியம், அதனால எல்லாத்துக்கும் சமமான முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம். சில பேர் இப்படி சொல்லுவாங்க, வேலை முக்கியம், குடும்பம் முக்கியம், உடம்பும் முக்கியம், பேஷனும் முக்கியம், எல்லாமே முக்கியம், அதனால எல்லாத்துக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடு அப்படின்னு. ஆனா அது பிராக்டிக்கலி ரொம்ப ரொம்ப கஷ்டம். இயல்பு வாழ்க்கையில சூழ்நிலைகளை பொறுத்து ஏதாவது ஒன்னு ரெண்டுக்கு கொஞ்சம் அதிகமான கவனத்தை கொடுக்க வேண்டி இருக்கும். எக்ஸாம் நடக்கும்போது படிப்புல தான் கவனம் செலுத்த முடியும். குடும்பத்துல யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா குடும்பத்துல தான் கவனம் செலுத்த முடியும். முக்கியமான ப்ராஜெக்ட் நடக்கும்போது அந்த ப்ராஜெக்ட்ல தான் கவனம் செலுத்த முடியும். மாத்தி எல்லாமே முக்கியம்னு நினைச்சுக்கிட்டு கவனிக்க வேண்டியதுக்கு போதுமான அட்டென்ஷன் கொடுக்காம விட்டுட்டா என்ன ஆகும்? எல்லாமே குழப்படியான நிலைக்கு வந்துரும். அதை தாண்டியும் கூட இங்க ஒரு சிலர் நிறைய விஷயங்கள்ல பேரலா சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க. ஆனா அதுக்கு அவங்க கிட்ட ஏதாவது சில மெத்தட்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ் இருக்கும். அந்த டெக்னிக்ஸை லேர்ன் பண்ணிக்காம நிறைய விஷயங்களுக்கு ஒரே நேரத்துல ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போறேன்னு நின்னா குறிக்கோளை நோக்கிய அந்த ஒரு செயலை நம்மளால ஒழுங்கா செய்ய முடியறதில்ல. இரண்டு, மல்டி டாஸ்கிங். நம்மள நிறைய பேரு மல்டி டாஸ்கிங் பண்றது தான் பெரிய திறமைன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இருக்கிறதுலயே கஷ்டமான ஒண்ணு மல்டி டாஸ்கிங். அது எல்லாருக்கும் வர்றதில்ல. சில வேலைகளை மல்டி டாஸ்கிங்குள்ள கொண்டு வர வாய்ப்பே இல்லை. பட் நம்மள நிறைய பேரு இது தெரியாம நம்மள பலவந்தமா மல்டி டாஸ்க் பண்றதுக்கு தள்ளுறோம். அரையும் குறையுமா நிறைய வேலைகளை செஞ்சு முக்கியமான வேலைகளை இழுத்தடிக்கிறோம். மூன்று, டிசிப்ளின். நமக்கு சின்ன வயசுல இருந்தே சொல்லி வளர்த்திருக்காங்க, டிசிப்ளினை தவற விடவே கூடாது அப்படின்னு. ஆனா சில சமயம் இந்த டிசிப்ளின் தவறுறதும் ஓகே தான். இது தெரியாம நம்மள நிறைய பேர் என்ன பண்ணிடுறோம், ஒரு சின்ன சேஞ்ச், நம்ம டிசிப்ளின்ல இருந்து ஒரு சின்ன சேஞ்ச் ஏற்பட்டாலும் ஐயோ நம்ம தவற விட்டுட்டோமே தவற விட்டுட்டோமே நினைச்சு நினைச்சே குழம்புறோம். இந்த குழப்பம் மறுபடியும் மறுபடியும் அந்த டிசிப்ளினுக்கு எதிர்மறையான விளைவுகளை கொடுக்குது. நான்கு, ஒர்க் லைஃப் பேலன்ஸ். சில சமயம் வேலைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டி இருக்கும், சில சமயம் தனிப்பட்ட விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டி இருக்கும். அதுதான் நடைமுறையில சாத்தியமானது. அதை விட்டுட்டு ரெண்டையும் பேலன்ஸ் பண்றேன்னோ ரெண்டுலையும் பெர்ஃபெக்டா இருக்க போறேன்னோ எதையாவது செய்ய ஆரம்பிச்சோன்னு வைங்க, ரெண்டுமே பேலன்ஸ் தவறி போயிடும். முக்கியமான வேலைகளை செய்ய முடியாம போயிடும்.
ஐந்து, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு சொல்லி எல்லாத்தையும் தலையில தூக்கி போட்டுக்கிறது. ஒரு பெட்ரோல் டேங்கோட கெப்பாசிட்டி அஞ்சு லிட்டர்னா அது அஞ்சு லிட்டர் வரதான் தாங்கும். அதுல போய் மனசு இருந்தா மார்க்கம் உண்டு, நான் ஆறு லிட்டர் பெட்ரோல் ஊத்தியே காட்டுவேன் அப்படின்னு நின்னா அது எந்த அளவுக்கு முட்டாள்தனமானது. ஆனா அப்படிதான் இங்க நிறைய பேர் இருக்காங்க. தன்னால முடியும் முடியும்னு சொல்லி எல்லா வேலையையும் தலையில தூக்கி போட்டுக்குவாங்க. அல்லது ஒன்னால முடியும் முடியும்னு சொல்லி வேற யாராவது அவங்க தலையில வேலையை கட்டிடுவாங்க. விளைவு, அவங்க குறிக்கோளுக்கான முக்கியமான ஒரு வேலையை பார்க்க முடியாம அவங்க திணறுவாங்க. ஆறு, பெருசுனாலே பயங்கரமா தான் இருக்கும் அப்படிங்கிற பயம். சில நேரம் நான் இப்படி யோசிச்சிருக்கேன், காரியம் பெருசா இருந்தா வீரியமும் பெருசா தேவைப்படும், பெரிய பெரிய குறிக்கோளுக்கு பெரிய பெரிய எஃபர்ட் போட வேண்டி இருக்கும் அப்படின்னு. அதனாலேயே அந்த குறிக்கோள் பக்கம் போறதே கிடையாது. ஆனா உண்மையை பாருங்க, பல நேரங்கள்ல குறிக்கோள் வேணும்னா பெருசா இருக்கலாம், ஆனா அதை அடைய நம்ம பண்ண வேண்டிய காரியங்கள் சாதாரணமானதா தான் இருக்கு. அது தெரியாம தான் நம்மள நிறைய பேரு நம்ம குறிக்கோளை கோட்டை விடுறோம், அதை நோக்கிய பாதையில இருந்து விலகுறோம். இப்ப புரியுதா உங்க டார்கெட்டை, உங்க குறிக்கோளை அடைய விடாம உங்களை எதெல்லாம் தடுக்குது அப்படின்னு? உங்களால இத்தனை நாள் பல வேலைகளுக்கு மத்தியில உங்க குறிக்கோளை நோக்கி நகர முடியாம இருந்தாலும் இனி நகர முடியும். அதற்கான வழிகளை இந்த புத்தகம் உங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். இது மாதிரி வேறு ஒரு காணொலியோட ஒரு புத்தக ரிவ்யூவோடு அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.